அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இஸ்லாமிய மாதத்தை மிக அழகான முறையில் அமைத்து தந்திருக்கிறான். முஹர்ரமில் துவங்கி துல்ஹஜ்ஜில் முடிகிறது. முஹர்ரமுடைய 10வது நாளும் சிறப்புமிக்க ஆஷூரா தினமாகவும், துல்ஹஜ்ஜுடைய இறுதி மாதமாக இருக்கின்ற துல்ஹஜ்ஜுடைய 10வது நாளையும் யௌமுன் நஹர் ஹஜ் பெருநாளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி தந்திருக்கிறான். யௌமு ஆஷூரா வருகின்ற நேரத்தில் நாம் மூசா அலைஹிஸ்ஸலாமை நினைவு கூறக்கூடியவர்களாக ஆகிவிடுகிறோம். இதே இறுதி மாதமான துல்ஹஜ் மாதம் வந்தவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை நாம் நினைவு கூறக்கூடியவர்களாக ஆகிவிடுகிறோம். எனவே நம்மளுடைய முதல் மாதமும் சரி, நம்மளுடைய இறுதி மாதமும் சரி, அல்லாஹுடைய சிந்தனையை தருகின்ற நபிமார்களுடைய வரலாற்றை படிக்கின்ற கேட்கின்ற ஒரு பாக்கியத்தை பெற்ற சமூகமாக நாம் ஆகிவிடுகிறோம். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, முஹர்ரமுடைய இந்த 10வது நாள், இதற்குத்தான் ஆஷூரா என்று அரபியில் சொல்வார்கள். 9வது நாளுக்கு தாசூஆ, 9வது நாள் 10வது நாள் நோன்பு பிடிக்கவர்களாக நாம் இருக்கிறோம். ஏன் நோன்பு பிடிக்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். அங்கே இருந்த அங்கே யூதர்கள், ஜியூஸ், அவர்களெல்லாம் நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக அந்த ஆஷூரா முஹர்ரமுடைய 10வது நாளை அவர்கள் கொண்டாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டார்கள், ஏன் நீங்கள் நோன்பு பிடிக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய நபியாக இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய சமுதாயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தினத்தில் தான் பாதுகாத்தான். ஃபிரௌன் என்ற ஒரு கொடிய அந்த மன்னனிடத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். எனவே அதற்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக நாங்கள் நோன்பு பிடிக்கிறோம் என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நஹ்னு அஹக்கு பி மூசா மின்கும், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு மிக தகுதி படைத்த ஒரு சமூகம் என்று சொன்னால் நாங்கள் என்று சொல்லிவிட்டு ஃபஸாமஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு நோற்றார்கள். வ அமர பிஸியாமிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு வைக்க சமுதாயத்தர்களை ஏவினார்கள் என்ற ஹதீஸை நாம் பார்க்க முடிகிறது. இது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தை பாதுகாத்ததை போன்று பல நபிமார்களுக்கு இந்த ஆஷூராவுடைய தினத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வெற்றிகளை தந்திருக்கிறான். பல நிகழ்வுகளில் அவர்களுக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுலேருந்து ஆரம்பித்து பல நபிமார்களுடைய வரலாறுகளில் இந்த முஹர்ரமுடைய 10வது நாள் ஆஷூரா தினம் என்பது சிறப்புமிக்க ஒரு தினமாக அமைந்திருக்கிறது.
கிதாபுகள்ல எழுதுறாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வானுலகத்திலிருந்து இறக்கப்பட்டு சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டு அவர்களுக்கு தௌபா கிடைத்ததும் இந்த ஆஷூரா தினத்தில் தான். அல்லாஹ்விடத்துல அவங்க தௌபா கேட்டாங்க, யா அல்லாஹ், நான் அப்படி தெரியாம கனியை சாப்பிட்டேன், என்னை மன்னிச்சிரு என்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபாவை நசீபாக்கியதும் இந்த ஆஷூரா தினத்தில் தான். ஏன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஜூதி என்ற மலையின் பக்கம் அவருடைய கப்பல் போய் சேர்ந்து அவர்கள் காப்பாற்றப்பட்டதும் இதே ஆஷூராவோட தினத்தில் தான். வரலாறுகள்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பிறப்பை பற்றியும் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் வீசப்பட்ட அந்த நேரத்தில் அவர்கள் பாதுகாப்பு பெற்றதும் இதே ஆஷூராவோட தினத்தில் என்று எழுதப்படுகிறது. இப்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறில், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறில் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு அந்த சிறையிலிருந்து நிரபராதி என்று நியமிக்கப்பட்டு வெளியே வந்த அந்த நாள் ஆஷூராவுடைய நாள் என்று எழுதப்படுகிறது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை இழந்து அழுது அழுது கண் பார்வையே மக்கி போன அந்த நேரத்தில் அவர்கள் பார்வையை பெற்ற மறுபடியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி அவர்களுக்கு பார்வை தந்ததும் இந்த ஆஷூராவோட தினம் என்று எழுதப்படுகிறது. இது போன்ற வரிசையில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆஷூராவுடைய தினத்தில் ஃபிரௌனத்திலிருந்து ஒரு நஜாத்தை, ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பை தந்ததாக வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை முன்மொழிந்து சொன்னார்கள், நஹ்னு அஹக்கு பி மூசா மின்கும், உங்களை விட மூசாவுக்கு மிகவும் தகுதி படைத்தவர்கள் நாங்கள் தான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோட்டுறாங்க. அப்படி என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் என்ன உறவு? அவங்களும் நபி, இவங்களும் நபி அப்படின்னு நம்ம சாதாரணமாக நம்ம சமுதாயம் சொல்ல முடியாது. மற்ற சமுதாயங்கள் அப்படி சொல்லலாம், ஆனால் நாம் சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு நம்ம எத்தனை வக்துங்க தொழுகிறோம்? 5 வக்து தான் தொழுகிறோம். எத்தனை வக்து தொழுகிறோம்? 5 வக்து. மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் இல்லைன்னா நம்ம எத்தனை வக்து தொழுதுருக்கணும்? 50 வக்துகள் தொழுதுருக்கணும். 5க்கே நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கு? 5 நமக்கு முடியல. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்க மேராஜுடைய இரவிலே வானத்தில் சந்திக்கும் பொழுது ஐந்து ஐந்தாக குறைத்தது யார் தான்? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வற்புறுத்தல் தான். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் நம் சமுதாயத்திற்கும் அதிகமான உறவுகள் இருக்கு. இப்படி பல நபிமார்களுடைய வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான நாளாக இருந்தது இந்த ஆஷூராவுடைய தினம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோக்க சொன்னார்கள். 10வது தினம் மட்டும் தான் நோன்பு வைக்க சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இறுதி காலம் வருகின்ற நேரத்தில் அவர்களுடைய வஃபாத்துக்கு ஒரு வருடத்திற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த யூதர்களுடைய எல்லா நிலைகளும் அறிந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவேளை அடுத்த வருடம் நான் இருந்தால் இந்த ஆஷூராவுடைய தினத்தில் அந்த யூதர்களுக்கு மாற்றமாக ஒரு நாள் முன்னால் நோன்பு வைப்பேன் அல்லது ஒரு நாள் பின்னால் நான் நோன்பு வைப்பேன். அதாவது 10க்கு முன்னாடி 9 10 வைப்பேன் அல்லது 10 11 நான் வைப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதற்கு ஏற்ப நாம் வரக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்கிறோம்? நோன்பு வைக்கிறோம். 9 10 அல்லது ஞாயிறு திங்கள் 10 11 நாம் நோன்பு வைக்கிறோம். இதனுடைய பலன் என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃப் சூரா இப்ராஹிமுடைய 5வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். வதக்கிருஹும் பி ஐயாமில்லாஹ். நபியே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களுக்கு அல்லாஹ் என்னென்ன அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினானோ அந்த நாட்களை அவர்களுக்கு நினைவு கூறுங்கள். ஏன் தெரியுமா? இதுதான் முக்கியமான வசனம். இன்ன ஃபீ தாலிக லிகுல்லி ஆயாத், ஒவ்வொரு அத்தாட்சிகளிலும், இன்ன ஃபீ தாலிக லி ஆயாத்தின், ஒவ்வொரு அத்தாட்சிகளிலும் நிச்சயமாக லிகுல்லி சப்பாரின் ஷகூர், பொறுமை உடையவர்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடியவர்களுக்கும் பல அத்தாட்சிகள் இருக்கிறது. எனவே நீங்கள் பொறுமை காக்கக்கூடியவர்களாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருங்கள். எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுக்கு அப்படிப்பட்ட அற்புதங்களை நடத்தினானோ உங்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமை காக்கக்கூடியவர்களுக்கும் நன்றி செலுத்தக்கூடியவர்களுக்கும் இருக்கு. பொறுமைனா எப்போ நமக்கு ஒரு துன்பம் வருகிறது, கஷ்டம் வருகிறது சொன்னால் அந்த நேரத்தில் பொறுமை காக்க வேண்டும். அதே போன்று நமக்கு ஒரு மகிழ்ச்சியான இன்பமான சுகமான ஒரு நிகழ்வு நடக்கிறது சொன்னால் அந்த நேரத்தில் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது. இதற்கு தான் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை, அல்லாஹுடைய நாட்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இதுதான் ஆஷூராவுடைய மிக முக்கியமான நிகழ்வு. ஆனா இன்று அப்படியே மாறி போயிருக்கு. அந்த முஹர்ரமுடைய 10வது நாள் அப்படின்னு வந்துருச்சுன்னு சொன்னா இது சில நபர்களிடத்துல இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் மீடியாக்கள், சமூக வலைத்தளங்கள் நமக்கு காட்டுவது முஸ்லிம் என்று சொன்னால் யார் என்பதை நம்ம அப்படியே பார்க்கும் பொழுது, திரைப்படங்களிலும் மீடியாக்களிலும் பார்க்கும் பொழுது ஒரு முஸ்லிம் தெருக்களிலே நெஞ்சிலே அடிக்கக்கூடியவனா காட்டுறாங்க, தீ மிதிக்கக்கூடியவனா காட்டுறாங்க. யாரோ ஒருவர் செய்வதற்காக வேண்டி அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு போயிட்டோம்னு சொன்னா சமூகத்தில் ஆங்காங்கே நடைபெற்று தான் இருக்கு. நேத்து எங்க வீட்டுல நடந்ததை நான் சொல்றேன், பள்ளிவாசல்ல நின்று சொல்ல வேண்டியதா இருக்கு. மகரிப் முடிச்சிட்டு சாப்பிடலான்னு சாப்பாடை எடுத்து வைக்கும் பொழுது எங்க வீட்டில் ஒரு பேஷன்ல சாப்பாடு ஒரு தட்டில் எடுத்து வைக்கிறாங்க, பகாரியா சாப்பாடு இருக்கு. என்னப்பா இது திடீர்னு அப்படின்னு சொன்னா, சவாரி ஜாத்தே கத்தை உஸ்கோச தியே அப்படின்னாங்க. யாரு சவாரி போறா, எதுக்காக இதை கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டா, நிச்ச பக்காயே தியே அப்படின்னாங்க.
அதுல பார்த்தா அதுல ஒரு விஷயம், ஒரு பாட்டி வந்து சொன்னாங்களா, தும்ம பிசான் பக்காதாலேக்கு கீ ஐசா பக்காதாலே மைனாம பக்கானா நீனா. அன்றைய தினம் அது செய்யக்கூடாதான். எதற்காக வேண்டி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல டமால் டிமில் டமால் நீர் சாவு போல ஒண்ணு என்னன்னு சொல்லிட்டு இது வீடியோல இருக்கு, போட்டோல நான் எடுத்து வச்சிருக்கிறேன், 2 வீடியோ வச்சிருக்கிறேன். இப்படி ஒரு சத்தம், அங்கே குழந்தைகள் இருந்தாலும் சரி முதியவர்கள் இருந்தாலும் சரி அலறி போய் விடுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு சத்தம். வெளியே எந்திரிச்சு வந்து பார்த்தா ஏதோ ஒரு முன்னாடி இப்படி வச்சுக்கிட்டு 2 10 வயசு 11 வயசு பையன் இருப்பான். இப்படி முன்னாடி இப்படி வச்சுக்கிட்டு அவன் ஃபுல்லா அலங்காரம் போட்ட மாதிரி இருக்கிறான். ஆனா அவன் பாதி டவுசர் தான் போட்டிருக்கிறான். அவன் இப்படி ஒண்ணு வச்சுக்கிட்டு 2 பேர் என்ன செய்யறாங்க, அதை தூக்கிக்கிட்டு போறாங்க. முன்னாடி ஒருத்தர் ஒரு மயில் ரகையை வச்சு என்ன செய்யறாரு, அடிக்கிறார். இது எங்க தெருவுல ரெட் ஹில்ஸ்ல நடந்ததை நான் சொல்றேன். இப்படி செய்யக்கூடியதற்கு இஸ்லாமுக்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்கிறதா? ஏன் இப்படி செய்யப்படுகிறது கேட்டால், ஷஹாதத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரரான ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள், அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். எனவே அதற்கு நிமித்தமாக நாம் துக்கம் கொண்டாடுகிறோம். நெஞ்சில அடிச்சுக்கிறது, தீ மிதிக்கிறது, அவர்களுடைய அந்த பஞ்சா என்ற ரீதியில எடுத்துக்கிட்டு ஓடுறது, இதையெல்லாம் செய்வது இஸ்லாமுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? நம்மள எத்தனை பேர் போய் அங்க நிக்கிறோம் அந்த இடங்களுக்கு? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லைஸ மின்னா மன் லரபல் ஹுதூத, யார் ஒருவர் கன்னத்தில் அடித்துக் கொள்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. வ ஷக்கல் ஜுயூப, தன்னுடைய ஆடைகளை கிழித்துக் கொள்கிறாரே அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. வ தஆ பி தஅவல் ஜாஹிலியா, அறியாமை காலத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்ததோ அதை மறுபடியும் மக்களுக்கு மத்தியில் வாதாடி கொண்டிருக்கிறாரே அவரும் நம்மை சார்ந்தவர் அல்ல. நம்மை சார்ந்தவர் அல்ல என்றால் இஸ்லாமியனே இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எப்ப நடந்தது ஷஹாதே ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு? ஹிஜ்ரி 61. நம்ம எப்படி தெரியுமா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம்? 1447 இருக்கிறோம். கிட்டத்தட்ட 1380 வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை வைத்துக் கொண்டு ஒரு ஷஹாதத் என்று சொல்லிக்கொண்டு இன்றளவும் பல மக்கள் தங்களை தாங்களே அடித்துக் கொள்கிறார்கள், தங்களுடைய கன்னங்களை அப்படியே கிழித்துக் கொள்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அது இஸ்லாமுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம். சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைகள் வரலாறுல மிக முக்கியமான விஷயம். ஹுசைனு மின்னி வான மின்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா என்னை சார்ந்தவர்கள், நான் அவரை சார்ந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. மன் அஹப்பஹுமா அஹப்பனி, யார் ஹசைனையும் ஹுசைனையும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் இருவர்களையும் விரும்புகிறாரோ ஃபகத் அஹப்பனி, என்னை அவர்கள் விரும்பியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒமன் அபகலஹுமா, யார் அவர்கள் இருவர்களையும் கோபித்துக் கொள்கிறார்களோ ஃபகத் அபகலனி, என்னை அவர் கோபித்துக் கொண்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மாண்புகளை, மகத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது உண்மைதான். ஆனால் அந்த ஷஹாதத்தை ஹுசைன் ரலியல்லாஹு என்று வைத்துக் கொண்டு இன்று நடக்கின்ற அனாச்சாரங்கள், இன்று நடக்கின்ற பித்அத்துகள் ஒருபோதும் இஸ்லாமுக்கும் அதுக்கும் சம்பந்தம் அல்ல. இதை நம்ம விளங்கிக்கணும். நம்ம தெருக்கல்ல நடந்தா நாம் அதில் கலந்து கொள்ளக்கூடாது. நமக்கு முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி அப்படி செஞ்சிருப்பாங்க, நம்மளுடைய அப்பா அப்படி செஞ்சிருக்கா. ஆனா நாம் இஸ்லாமை விளங்க வேண்டும். இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல, மீடியாக்கள்ல இதைத்தான் படம் பிடித்து காட்டுறாங்க. இது யோசிக்கணும். நாம ஒற்றுமையான மார்க்கம், அனாச்சாரமான இந்த விதத்தான விஷயங்களுக்கும் நம் சமுதாயத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்பதை காமிக்க வேண்டும். நடந்தது ஹிஜ்ரி 60. ஏன் நடந்தது? இதுவும் வரலாறு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 11 வஃபாத் ஆகுறாங்க. அதற்கு பிறகு ஆட்சியை எடுத்தவங்க யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா 2.5 வருஷம் ஆட்சி. அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி 10 வருஷம் ஆட்சி, 12.5 வருஷம் ஆட்சி வந்திருக்கா. அதற்கு பிறகு உஸ்மானிய பேராட்சி, இதுதான் 12.5 வருஷம். 12.5 வருஷம் அவங்களுடைய ஆட்சி. அந்த ஆட்சி காலத்தில் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் வரைக்கும் எந்த ஒரு ஃபித்னா ஃபசாத் எதுவும் கிடையாது. எல்லாத்தையும் அடக்கி வச்சிருந்தாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எங்க எது நடந்தாலும் அவர்களுடைய பார்வைக்கு அது வந்துவிடும். அந்த அளவுக்கு அவங்களுடைய வரலாறு இருந்துச்சு. ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலம் வரும் பொழுது பல நபர்கள் மாற்று கருத்துக்களை சொல்லி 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 அவர்களுடைய பேராட்சியில் பல விஷயங்களை கொண்டு வந்தாங்க. அப்ப ஹிஜ்ரி 35 உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொலை செய்யப்படுறாங்க, ஷஹீதாக்கப்படுறாங்க. நோன்பு வைத்த நிலையில், குர்ஆன் ஓதிய நிலையில் அவர்கள் கொலை செய்யப்படுறாங்க. உண்மைதான். அந்த நேரத்தில் ஷாம் நகரத்தில் முஆவியா ரலியல்லாஹு தஆலா ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க கவர்னரா. இங்க நடந்த நிகழ்வு மதீனாவில. அப்பொழுது இங்க இருக்கக்கூடியவங்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹசன் ரலியல்லாஹு தஆலா, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகும் பொழுது அந்த ஹசன் ரலியல்லாஹு ஹுசைன் 6 வயசு தான். யோசிச்சு பார்க்கணும் இதெல்லாம். இங்க ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா, ஹசன் ரலியல்லாஹு தஆலா, அலி ரலியல்லாஹு தஆலா எங்க இருக்காங்க? மதீனாவில இருக்கிறாங்க. அப்போ ஆட்சி அடுத்தது யாருக்கு அப்படின்னு பேசும் பொழுது அலி ரலியல்லாஹு தஆலாவுக்கு எல்லாரும் பையத்து செய்கிறாங்க, எல்லாரும் அலி ரலியல்லாஹு. ஆனா அங்க இருந்த ஷாம்ல முஆவியா இருந்த பெரிய கவர்னர் அபூ சுஃபியான் அவர்களுடைய மகன், பெரிய சஹாபி, நல்ல சஹாபி, அவங்க சொல்றாங்க, முதல்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு யார் ஷஹீதாக்குனா, யார் கொலை செஞ்சாங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டு நீங்க என்ன செய்யுங்க, ஆட்சிக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. இந்த பிரச்சனை பெருசா ஆகுது. முஸ்லிம்களுக்கு மத்தியில ரெண்டு பெரிய கூட்டம் வந்துருச்சு. இந்த பக்கம் ஒருத்தவங்க ஆதரவாக, அந்த பக்கம் ஒரு ஆதரவாளர். உடனே அலி ரலியல்லாஹு நினைச்சிட்டாங்க, இந்த மதீனாவில இருந்து கொண்டு இந்த பிரச்சனைகளை சரி வராதுன்னு சொல்லிட்டு அவங்க கூஃபாக்கு நகர்ந்துட்டாங்க. ஈராக் கூஃபாக்கு என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க. தலைமை பீடமா கூஃபாவை ஆக்குனாங்க. காரணம் என்ன, மதீனாவுக்குள் அந்த பிரச்சனைகள் வரக்கூடாது, மக்காவுக்குள் வரக்கூடாதுன்னு அங்க போனாங்க. 4.5 வருஷம் ஆட்சி காலம் வெறும் பிரச்சனையாகவே போனது அலி ரலியல்லாஹு தஆலாவுக்கு. இறுதியாக அவர்களும் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அடுத்த 6 மாதம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சி எடுத்தாங்க. நம்ம ஹலீஃபா 4 பேருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், இல்ல ஹலீஃபா என்பவர்கள் 5 நபர்கள். அதுல ஹசன் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம் 6 மாசம் இருந்துச்சு. காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு பிறகு இந்த துனியாவிலே 30 வருடங்கள் ஹலீஃபாக்களுடைய ஆட்சி இருக்கும் என்று சொன்னார்கள். அதே போன்றுதான் ஹசன் ரலியல்லாஹு தஆலா 6 மாசம் இருந்துட்டு அதற்கு பிறகு அவங்க வேணாம் அப்படின்னு நினைச்சு தான் கொடுத்துட்டாங்க. யாருக்கு? ஷாம்ல இருந்த முஆவியா அவங்களுடைய ஆட்சியா இருக்கட்டும். நாங்க கிட்டத்தட்ட 20 வருடங்கள் அதற்கு பிறகு அவங்க இந்த ஹிஜ்ரி 40லிருந்து ஆரம்பிச்சு ஹிஜ்ரி 60 வரைக்கும் அவர்களே ஆட்சி செய்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு நல்ல சுமூகமான ஆட்சி. அதற்கு பிறகு அவருடைய மகன் யசீத் என்பவர்கள் வந்தார்கள். அந்த நேரத்தில் இருந்தவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் இவர்களுக்கும் மோதல் நடக்கின்ற நேரத்தில் கர்பலா என்ற ஒரு இடத்தில் வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா குடும்பத்தை சார்ந்த கிட்டத்தட்ட 17 நபர்களோடு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷஹாதத்தாக்கப்பட்டாங்க. அந்த யசீத் என்பவர்னால் உபைதுல்லா இப்னு ஜியாத் என்ற கொடியனால் இவங்க ஷஹீதாக்கப்பட்டாங்க. அவருடைய தலை துண்டிக்கப்பட்டது. உண்மை வரலாறு தான். எந்த அளவுக்கு ஹதீஸ்ல வருதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுடைய வீட்டை கடந்து போறாங்க. அந்த நேரத்துல வீட்டுல இருந்து குழந்தை சத்தம், அழுகிற சத்தம் வருது. யார்? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு குழந்தையா இருக்கும் பொழுது அழுகுறாங்க. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே நின்று சொன்னாங்களாம், யா ஃபாத்திமா அலம் தஅலமி, ஃபாத்திமாவே உனக்கு தெரியாதா, அன்ன புகாஹு யூதீனி, அவன் அழுதால் எனக்கு கஷ்டம் ஏற்படும் என்று தெரியாதா? யாரு? ஹுசைன் ரலியல்லாஹு சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது அழுத அந்த நிகழ்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் அழுதால் எனக்கு கஷ்டம் ஏற்படும் என்று உனக்கு தெரியாதா, குழந்தையை அழுகாமல் பார்த்துக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க என்று சொன்னால் உண்மைதான். அவருடைய ஷஹாதத் என்பது, தலை துண்டிக்கப்பட்டது என்பது எல்லாம் உண்மைதான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைக்கு ஏற்ப ஷரியத் இருக்க வேண்டும். யாரால் மௌத்தானால் 3 நாள் தான், மனைவிக்கு மட்டும்தான் 4 மாதம் 10 நாள், மனைவிக்கு மட்டும்தான் அந்த இத்தாவுடைய காலம் வரை. ஆனால் மற்ற யாருக்கும் வஃபாத் என்பதற்கு பிறகு 3 நாள் தான் துக்கமே தவிர காலம் காலமாக துக்கம் கொண்டாடும் என்ற பெயரில் அவர்கள் தீ மிதிப்பதும், அவர்கள் நெஞ்சிலே அடித்துக் கொள்வதும், அவர்கள் பஞ்சா என்ற பெயரில் இஸ்லாமுக்கு மாற்றமான விஷயங்களை செய்வதும் ஒருபோதும் கூடாது. நாமும் அதில் ஈடுபடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ஆஷூரா தினத்தில் நோன்பு பிடித்து எல்லா அருள்களையும் பெற்று பித்அத்தான இந்த அனாச்சாரமான விஷயங்களை விட்டும் ஒதுங்கி இருக்கின்ற, பாதுகாப்பு விட்டு இருக்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.